அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, குதிரைவாலி அரிசியில் சாம்பார் சாதம் தான் பார்க்க போகிறோம். டக்குன்னு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குதிரைவாலி நான் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். கால் டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நெய்யும் ஆயிலும் போட்டுக்கோங்க. கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கீறிட்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து நான் போட்டிருக்கேன். தக்காளி 3 தக்காளி போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம காய் கழுவி வச்சுருக்க காயை போட்டுக்கலாம். பீன்ஸ், கேரட், முள்ளங்கி, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு நல்லா பரட்டி விட்டுருவோம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள். இது போட்டு நல்லா பரட்டி விடுங்க. உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இது நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம புளி ஊற்றிக்கலாம். நான் புளி கொஞ்சமாக ஊற வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். நான் வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு நம்ம அந்த ஊற வச்சுருக்க அரிசியை இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து 3 விசில் வச்சுக்கலாம். 3 விசில் வச்சதுக்கப்புறம் மேலே நெய் போட்டு கொத்தமல்லி தழை போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். சூப்பரான குதிரைவாலி அரிசியில் சாம்பார் சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.